ஹாய்டா, எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்றைக்கி அம்மாவோட அருள்மொழிகளில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறைவனை உருவமாக பார்ப்பது சரியா? அதுக்கு அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அம்மா வந்து சரின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஆத்ம அனுபூதி அடைஞ்சவங்களால் மட்டும்தான் உருவம் இல்லாமல் பார்க்க முடியும். ஆனால் மற்றபடி மற்ற எல்லாராலையுமே உருவம் தான் தேவை. ஏன்னா இப்போ இறைவனை வந்து நீங்கள் ஒளியாக பார்க்குறீங்கன்னா ஒரு அட்டாச்மெண்ட் வராது. ஏண்டா இப்போ நாங்கள் அப்படி பார்க்குறோம்னு வாய் சொல்லுவோம், ஆனால் மனசுக்குள்ளே வந்து ஒரு உருவம் தான் தேவைப்படும். ஏண்டா நாங்கள் வந்து நார்மலாகவே உருவத்தை வச்சு தான் எல்லாரையுமே பார்க்குறோம். நாங்கள் மனுஷங்களாக இருந்தாலும் சரி, அது மனசுக்கு அது பிடிச்சிரும் அந்த உருவம். அப்போ அதனால் வந்து ஒளியாக பார்க்கும்போது, ஒளியாக பார்க்கணும்னு வாய் சொல்லும்போது மனசில் வந்து எங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோட தான் வந்து எங்களுக்கு பற்று அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இறைவனையும் ஒரு உருவத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவோ எந்த எந்த உருவம்னாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே இறைவனோட படைப்பு தான். ஸோ அதால் வந்து உங்களுக்கு எந்த உருவம் பிடிச்சிருக்கோ அந்த உருவத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுளை வந்து பாவிக்கும்போது, ஆனால் அப்படி பாவிக்கும்போது நீங்கள் யாரை சிந்திக்கிறீங்க? இப்போ ஒரு கிருஷ்ணாவை எடுத்து விஜய் சேதுபதி இந்த உருவத்துக்கு போட்டிங்கன்னா, நீங்கள் விஜய் சேதுபதி இப்படி பார்க்கும்போது அது கிருஷ்ணாவுக்கு தான் அந்த உணர்வுகள் போய் சேரும். ஸோ அதால் நீங்கள் இறைவனை நினைக்கிறீங்க. அதனால தான் நம்ம இறைவனை வந்து உருவமாக பார்க்குறது சரின்னு அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஆத்ம அனுபூதி அடைஞ்ச அந்த பிரம்ம நிலை அடைஞ்சவங்களால் மட்டும்தான் உருவம் இல்லாமையும் பார்க்க முடியும். ஆனால் எங்களை மாதிரி சாதாரண மனுஷங்களால் வந்து அப்படி பார்க்க முடியாது. ஸோ அதனால தான் அம்மா வந்து இறைவனை உருவமாக பார்க்குறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து இதில் குழம்புவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இறைவனை உருவமாக பார்க்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. யாருமே அதை கேட்காதீங்க. அம்மா சொல்லியிருக்காங்க இறைவனை உருவமாக பார்க்கலாம்னு சொல்லி. நீங்கள் வந்து மகான்கள் சொன்ன அம்மா சொன்ன கதையை மட்டும்தான் கேட்கணுமே தவிர்த்து சக மனுஷங்கள் சொல்கிறதுக்காக வந்து இறைவனை உருவமாக பார்க்குறவங்க சில பேர் இதில் இருப்பாங்க. சில பேர் வந்து யாராவது சொல்லி குழம்பி இருப்பாங்க. ஸோ அதால் இந்த வீடியோ அம்மா தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதால் வந்து எல்லோரும் அம்மா சொல்கிறத வந்து கேட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு உருவத்தில் வந்து இறைவனை வந்து வழிபட்டு கொண்டுருங்க. ஆனால் ஒளியாக பார்க்க முடியும் அப்படின்னா பாருங்கள். ஆனால் அட்டாச்மெண்ட் வரணும் கண்டிப்பாக. இப்போ ஒரு இறைவனை அம்மா அப்பாவோ இல்லை காதலனாவோ ஏதோ ஒரு பாவம் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு பாவமாகவும் பார்க்கலாம் இறைவனை. உங்களுக்கு எந்த பாவம் வருதோ அதை எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அம்மா சொல்கிறது என்னென்னா, இப்படி எந்த உறவில் வேணும் வச்சுக்கலாம். ஆனால் உரிமையாக பேசணும், பழகணும். ஒரு அம்மா அப்பாவோட எப்படி பேசுவீங்களோ அப்படி உரிமையாக பழகி பேசணும் இறைவன் கூட, அந்த ஃபீல்டில் இருக்கவங்க. ஸோ அதனால் வந்து அப்படி இருக்கவங்க வந்து அதை அப்படியே தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுங்க. மற்றது வந்து இறைவனை வந்து இப்படித்தான் அப்பாவாக தான் பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்தெந்த ஃபீல் வருதோ அந்தந்த ஃபீலில் பார்த்துக்கொள்ளுங்க. அதால் மற்றவங்க சொல்கிறத கேட்டு குழம்பிடாதீங்க. இறைவனை எந்த ஒரு பாவத்துலேயும் பார்க்கலாம். இது அம்மாவே சொல்லியிருக்காங்க. நீங்கள் மனுஷங்க சொல்கிறத கேட்க போகிறீங்களா இல்லை மகான் எங்களோட அம்மா அம்மா மகான் அம்மா இறைவன் அம்மா சொல்கிறத கேட்க போகிறீங்க?